சுவிசேஷம் எனது பங்கு, என் மேலே விழுந்த கடமை. சுவிசேஷம் சொல்லாவிட்டால் ஐயோ ஜனங்கள் அழிந்தே போவார். சுவிசேஷம் சொல்லாவிட்டால் ஐயோ ஜனங்கள் அழிந்தே போவார். பாவத்தின் நிழலில் மயங்கிய மாந்தர் மீட்பு பெற்றிட ஜெபிப்போம். விடுதலை செய்தி பாரதமறிய தியாக கரங்கள் நீட்டுவோம். சுவிசேஷம் என் மூச்சு, அதுவே என் முதல் கடமை. சுவிசேஷம் என் மூச்சு, அதுவே என் முதல் கடமை. சுவிசேஷம் எனது பங்கு, என் மேலே விழுந்த கடமை. சுவிசேஷம் சொல்லாவிட்டால் ஐயோ ஜனங்கள் அழிந்தே போவார். சுவிசேஷம் சொல்லாவிட்டால் ஐயோ ஜனங்கள் அழிந்தே போவார். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நற்செய்தி மாறாத மனங்களையும் மாற்றும் என்று அறிந்திருக்கிறோம், அதை அனுபவித்திருக்கிறோம். இந்த நற்செய்தியை எல்லோருக்கும் ஒளிவு மறைவு இல்லாமல் பாரபட்சம் இல்லாமல் அறிவிப்போம் என்று இந்த நாளிலே ஒரு தீர்மானம் எடுத்து இந்த நாளை துவக்குவோம். இரண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே கொரிந்து சபைக்கு பவுலடியார் எழுதும் பொழுது எப்படி நாங்கள் ஊழியம் செய்தோம் என்பதை அழகாக விவரிக்கிறார். எங்கள் சுவிசேஷம் மறைபொருளாய் இருந்தால் கெட்டுப்போகிறவர்களுக்கே அது மறைபொருளாய் இருக்கும். என்ன சொல்லுகிறார்? எங்கள் சுவிசேஷம் யாருக்குமே மறைபொருளாக நாங்கள் வைக்கவில்லை, எல்லோருக்கும் அறிவிக்கிறோம். ஒரு சாராருக்கு இவங்களுக்கு வேணும் இவங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி இல்லை, பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்கும் அறிவிக்கிறோம். அதை விசுவாசிக்கிறவர்களுக்கு அது விடுதலையாக அமைகிறது, விசுவாசியாதவர்களுக்கு அது கெட்டு போகிறதுக்கு ஏதுவாக அமைகிறது. அவர்கள் கெட்டுப்போகிறதை அவர்கள் தான் தெரிந்தெடுத்துக் கொள்கிறார்கள். சுவிசேஷம் ஒரு மனிதனையும் கெடு கெட்டுப்போக பண்ணாது, அது நல்வழிப்படுத்தும் என்பதை நாங்கள் அறிவிக்கிறோம் என்பதை தெளிவுபடுத்துகிறார். இன்றைக்கும் கூட இதே நிலைதான் தொடர்கிறது. சுவிசேஷம் என்பது என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு உலகத்தை படைத்த ஆண்டவர் இந்த பூமிக்கு மனித குமாரனாக வந்தார். ஏன் வந்தார்? பாவத்தினாலே தங்களுடைய ஆண்டவர் கொடுத்த சாயலை இழந்து போன மனிதனுக்கு மீண்டும் கடவுள் சாயலை கொடுப்பதற்காக வந்தார். அதற்காக அவர் செய்தது என்ன? நாம் செய்த பாவங்களை அவர் ஏற்று, நாம் த அனுபவிக்க வேண்டிய தண்டனையை அவர் சிலுவையிலே ஏற்றுக்கொண்டு நம் பாவங்களை சுமந்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தி பலியாக கொடுத்து நமக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். அந்த விடுதலை பெற்ற வாழ்வை நாம் அனுபவி ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும் பொழுது என்ன நடக்கிறது? அழிவில்லாத ராஜ்யத்துக்குள்ளே அவர் அழைத்து செல்கிறார். என் பாவங்களை மறைக்காமல் அவரிடத்திலே அறிவித்து அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டேன் என்கிற விசுவாசிக்கும் பொழுது எனக்குள்ளே ஒரு புது வாழ்வு பிறக்கிற பிறக்கிறது. அந்த புது வாழ்வு உலகம் தர முடியாத சமாதானத்தையும் மகிழ்ச்சியை தருகிறது. அதோடு மட்டுமல்ல, நித்திய நித்திய காலமாய் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் ஆண்டவரோடு வாழுகிற மகத்துவமான வாழ்க்கையும் தருகிறது என்பதைத்தான் சுவிசேஷம் சொல்கிறது. அந்த நற்செய்தியை அறிவிப்பதற்குத்தான் காலம் காலமாய் ஊழியர்கள் புறப்பட்டு செல்கிறார்கள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுடைய முழு மூச்சாகவும் கடமையாகவும் இருக்கிறது என்பதை அறிந்திருக்கிறோம். சிலர் சொல்லலாம், நீங்கள் பேசாமல் அமைதியாக இருக்கலாமே, ஏன் சுவிசேஷம் சொல்கிறீங்க, சுவிசேஷம் சொல்கிறதுனால தானே இப்போ பிரச்சனை வருது அப்படின்றாங்க. ஆனால் ஒரு கிறிஸ்தவ கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட யாராக இருந்தாலும் சரி, உண்மையாக ஏற்றுக்கொண்டு வந்தோம்னா சுவிசேஷத்தை அடக்கி வைக்க முடியாது. அதை அறிவிப்பதே மூச்சு, வாழ்க்கை என்பதை அறியாதபடி இருக்கிறவர்கள் தான் அப்படி சொல்லுவாங்க. இன்றைக்கும் கூட சுவிசேஷத்தை இப்போ ஏற்றுக்கொண்டவர்கள் தீமையான வாழ்க்கையை விட்டு, அக்கிரமமான வாழ்க்கையை விட்டு, பாவ வாழ்க்கையை விட்டு மலர் மறுமலர்ச்சி பெற்ற வாழ்க்கைக்குள்ளே வந்திருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையிலே இனம் புரியாத சந்தோஷம், விடுதலை, அதை அனுபவித்து ஆண்டவரை அறிவித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு கூட்டம் என்ன பண்ணுறாங்கன்னா, விசுவாசிகளை, இது எல்லாருக்கும் அவங்களுக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, அவங்களுக்கும் தெரியும் இயேசு வந்தது, அவர் மரித்தது, உயிர்த்தெழுந்தது எல்லாரும் தெரியும். ஆனால் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிற ரெண்டு கொரிந்தியர் நான்கு நான்கிலே, பிரபஞ்சத்தின் தேவனானவன், அது யாரு? சத்துருவானவன் சாத்தான். பிரபஞ்சத்தின் தேவனாகிய சாத்தான் வந்து என்ன பண்ணுறான், அவங்க நல்லா கேட்குறாங்க, ஆனால் அதை விசுவாசிக்காதபடி அவர்கள் மனதை குருடாக்கப்பட்டிருக்கிறான். மனதை குருடாக்கப்பட்டிருக்கிறான். அவர்களுக்காக நாம் ஜெபிப்பதான் நம்முடைய கடமை. இன்றைக்கு மனமாற்றம் கொடுக்கின்ற இந்த சுவிசேஷத்தை மதமாற்றம் செய்கிறான் என்ற கொச்சைப்படுத்தி அதை அனுபவிக்க முடியாதபடி தாங்களும் அனுபவிக்கிறதில்ல, மற்றவர்களையும் அனுபவிக்க விடுறதில்லை. அப்படிப்பட்ட புரட்சியாளர்கள், மத அடிப்படைவாதிகள், அவருடைய கண்கள், மனக்கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிற அந்த நிலையில் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களை ஆக்கிரமித்திருக்கிற சத்ருவானவனுடைய ஆளுகையிலிருந்து அவங்க விடுதலை பெறணும். அவருடைய மனது திறக்கப்பட வேண்டும். அந்த குரு குரு பார்வையற்ற தன்மை பார்வை பெற வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது அப்படிப்பட்ட இந்த ரட்சிப்பை அவர்களும் பெற்றுக்கொண்டுவார்கள். இந்த சுவிசேஷம் அவர்களுக்குள்ளும் கடந்து செல்லும், புது வாழ்வு பெறுவார்கள். ஒருவேளை இந்த வாழ்வை பெறாதபடி அழிவை நோக்கி கடந்து செல்கிறார்கள். காரணம் அவிசுவாசம். அந்த அவிசுவாசத்தை உண்டு பண்ணுகிற சத்துருவானவனை நாம் கட்டி ஜெபிக்கும் பொழுது அவர்கள் விசுவாசிப்பார்கள், இந்த தேவராஜ்யத்தின் புத்திரராய் மாறுவார்கள். இப்படிப்பட்ட பணி செய்வதற்கு கடந்து சென்றிருக்கிற மிஷினரிகளுக்காக ஜெபிக்கணும். இந்த மனமாற்றம், மதமாற்றம் அல்ல, மனமாற்றம் எல்லாருக்குள்ளும் நிகழ வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். நிச்சயமாக நம் தேசம் இயேசுவை அறிந்து கொள்ளும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.